அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரலாற்று சிறப்பு மிக்கதாக சொல்லக்கூடிய ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டதுக்கப்புறம் மதினா வந்தடைகிறாங்க. அப்படி மதினா வந்ததுக்கப்புறம் மக்களை பார்த்து முதல்ல 3 உபதேசங்கள் செய்கிறாங்க. அது என்னென்ன உபதேசம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன முதல் உபதேசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மத்தியில் அதிகமாக சலாம் சொல்லி சலாமை பரப்பக்கூடியவங்களா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, ஏழைகளுக்கு உணவளியுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது விஷயமா பார்த்தீங்கன்னா, மக்கள் இரவில் உறக்கத்தில் இருக்கிற போது நீங்கள் எழுந்து அல்லாஹ்வை தொழுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 3 உபதேசங்கள் மூலியமாக சொர்க்கம் நுழையக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த பதிவு அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. திருமதி நூலில் அறிவிக்கப்பட்டிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமளும் சலாம் அதிகமாக பரப்பக்கூடியவங்களாகவும், இன்னும் ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவங்களாகவும், இன்னும் மக்கள் தூங்குற சமயத்தில் எழுந்து தொழக்கூடிய அடியார்களாகவும் இருந்து சொர்க்கத்தை பெறக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.